கொண்டு போவேலா, துப்பி போட்டுக்கொண்டு போவேலா, தாடி வச்சுக்கொண்டு போவேலா. அவர்கள் எங்களோட பேசுறது இல்லை, கயக்கிறது இல்லை. எங்களோட செஞ்ச வியாபாரங்கள் நிறுத்தினார்கள், எங்களை சந்தேகமா பார்த்தார்கள். அப்படி ஒரு காலம் இருந்தது. அதனால தான் நாங்கள் முடிவெடுக்க வேணும். நாங்கள் ஜனாதிபதியா தெரிவு செய்தவர் அவரு இந்த நாட்டில் இனவாதம் இல்லாம மதவாதம் இல்லாம எல்லா இனங்களுக்கும் ஒரே மாதிரி கவனிக்கக்கூடிய ஒருவரை ஜனாதிபதி ஆக்க வேண்டும். பிரேமதாஸ் அவர்கள் எங்கள் நாங்கள் முகம் கொடுக்கக்கூடிய எந்த பிரச்சனையிலையும் எதிர்த்து போராடின, பலஸ்தீன் சம்பந்தப்பட்ட பிரச்சனையில கூட எங்களுடன் வீதியிலே இறங்கி போராடின ஒரு வரலாறு அவருக்கு இருக்கு. அதுல தான் நான் சொல்றது, எனக்கு ஜனாதிபதி ஆவேலாட்டி எங்களுடைய பிரச்சனைகளை கேட்கக்கூடிய ஒருவரை நாங்கள் இந்த நாட்டிலே ஜனாதிபதி ஆக்க வேண்டும்.
இப்பொழுது வடக்கிலே இன்னும் ஒரு குழு சங்கை தூக்கி கொண்டு வருகிறது. பாவம் எம்மவர் இழுபட்டு அரியந்தன்னையா மாட்டினார். அதற்கு காரணம் தமிழ் மக்கள் விடுதலை புலி கட்சி. மட்டக்களப்பிலே தமிழ் மக்கள் விடுதலை புலி கட்சி வளர்ந்து வருகிறது. அவர்களுக்கு ஆப்பு வைக்க வேண்டும் என்றால் சங்கூத வேண்டும் என்று அவர்கள் சிந்திக்கிறார்கள். அதிலே மறைந்து சுரேஷ் பிரேமச்சந்திரன் போன்ற தோற்று போன தலைவர்கள் ஒட்டி கொண்டு வருகிறார்கள். நாங்கள் ஆணித்தரமாக சொல்கிறோம், அடித்து சொல்கிறோம், கிழக்கு மாகாணத்தின் தேசியத்தை பார்க்க வேண்டிய பொறுப்பை, காப்பாற்ற வேண்டிய பொறுப்பை நாங்கள் ஏற்றிருக்கிறோம். ஆகையால் எங்களுக்காகவும் எதிர்காலத்துக்காகவும் நீங்கள் கேஸ் சின்னத்துக்கு வாக்களியுங்கள்.
ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு ஆதரவு வழங்குகின்ற முஸ்லிம் பார்லமென்ற உறுப்பினர்களுடைய செயற்பாடுகளை பார்க்கும் பொழுது இன்று புதிதாக எங்கிருந்து வந்தார்கள் என்பதை நாங்கள் சிந்திக்க வேண்டிய ஒரு நிலைப்பாட்டில் இருக்கின்றோம். ஐக்கியமான ஒரு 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 இனங்களுக்கு இடையிலான ஒற்றுமையை பேணுகின்ற ஒரு தலைமைத்துவத்தை இன்று மக்கள் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஒரு விடியலுக்காக இன்று மக்கள் காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகையால் எந்த குழப்பமாகவும் எந்த செயற்பாடாகவும் இருந்தால் இன்று எந்த செயற்பாடுகளாக இருந்தாலும் இன்று மக்கள் மிக தெளிவாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகையால் வருகின்ற இருபத்தி ஓராம் தேதி அனைத்து தரப்பினரும், குறிப்பாக தமிழ், முஸ்லிம், சிங்கள மக்கள் மிக தெளிவாக இருக்கின்றார்கள். அவர்களுடைய வாக்கின் மூலம், மூவினம் மக்களுடைய வாக்கின் மூலம் சஜித் பிரேமதாசனுடைய வெற்றி உறுதி செய்யப்பட்டது.